துவா செய்யற பழக்கத்தை உண்டாக்கணும். இன்னைக்கு துவா செய்யற பழக்கம் அரிதாகி விட்டது. ஏதாவது தேவை வந்தா மட்டும் ஓட்டி போயிட்டு யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ்ங்குவாங்க. விசிட்ல வருவாங்க, வேலை கிடைக்கிற வரைக்கும் துவா. வேலை கிடைச்சா தொழுகை இல்லை, ஒண்ணும் இல்லை. கிளாஸுக்கு வருவாங்க, ஷேக் துவா செய்யுங்க வேலை கிடைக்கும் விசிட்ல வந்தீங்க. அப்போ தொடர்ந்து கிளாஸுக்கு வருவாரு. வேலை கிடைச்சி நாலு மாசத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பயானுக்கு வருவாரு. கேட்டா என்ன பாய் வேலை கிடைச்சிருச்சு. சுருக்கம் என்னன்னா வேலை தேவைக்கு அல்லாஹ்ட்ட கேட்போம், தேவை முடிஞ்சா நீ யாரோ நான் யாரோங்கிற லெவலுக்கு போயிடக்கூடாது. நீங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது அல்லாஹ் நெருங்குனா, கஷ்டப்படும் பொழுது அவன் கைவிட மாட்டான். நம்ம கஷ்டப்படும் பொழுது என்ன செய்யறோம்? அல்லாஹ் நெருங்குறோம். அதுக்கு பிறகு சந்தோஷமான நிலையில அல்லாஹ் மறந்துடுறோம். இது மூமினுடைய நிலை கிடையாது, மூமினுடைய நிலை கிடையாது. அப்ப துவா அதிகமா செய்யணும். துவா என்பது ஒரு இபாதா. அதிகமாக கிடைக்கிற சந்தர்ப்பங்களே எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் வேண்டாம், துவா கேட்கறதுக்கு வந்து ஏதாவது அமல் செஞ்சு போட்டு தான் துவா கேட்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, துவாவே ஒரு இபாதத். உங்களுக்கு துவா கேட்கணும்னு தோணுதா துவா கேளுங்க. அதுக்கு இன்ன இன்ன இபாதத் செய்யணும் என்பதெல்லாம் ஷரத்து நிபந்தனை கிடையாது. மலேசா. ஆனால் சில இபாதத்துகளை செஞ்சு அந்த இபாதத்தை சொல்லி அல்லா இடத்துல துவா கேட்கலாம். அந்த புகாரில வருதானே, மூன்று பேர் அந்த குகைக்குள்ள அடைபடுறாங்க. அப்ப நன்மையை சொல்லி துவா கேட்கலாம், நன்மை செஞ்சு துவா கேட்கலாம். ஆனா சும்மா துவா கேட்கலாமா கேட்கலாம். தோணுது யா அல்லாஹ், ஒரு பிரயாணம் போறீங்க, துவா கேளுங்க. ஆஹ் குறிப்பாக அந்த துவா கேட்கிற சந்தர்ப்பங்களுக்கு, துவா கபூலாகிற சந்தர்ப்பங்கள் இப்ப நம்ம பார்த்தோம். அஹ் இரவனுடைய மூன்றின் அதாவது மூன்றாம் பேச்சு கடைசி பாதியில கேட்கிற துவா அல்லாஹ் என்ன அல்லாஹ் நேரடியா கேட்கிறான். அதே மாதிரி இரவையில கேட்க போற துவா முன்னாடி பார்த்தோம், இரவையில ஒரு நேரம் இருக்கிறது, அதுல கேட்க போற துவா. அதே மாதிரி ரசூலுல்லாஹி சொன்னாங்க, சலாசு தாவாத் முஸ்தஜாபாத், மூன்று பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒன்று தாவத்துல் மதுரும், அநியாயம் செய்யப்பட்டா நீங்க அல்லாஹ்விடத்துல கேளுங்க, யா அல்லாஹ் என்ற உரிமை எனக்கு தா, அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா அதனால நம்ம யாருக்கும் அநியாயம் செஞ்சிடக்கூடாது, அதுதான் இங்க கவனத்தில் கொள்ளணும். ரெண்டாவது தாவத்துல் முசாஃபிர், பிரயாணத்துல இருக்கிறீங்க, துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம எத்தனை பிரயாணம் போறோம், பிரயாணத்துக்குள்ள நம்ம உட்கார்ந்துக்கிட்டு ரைட் இந்த ரெண்டரை மணித்தியாலம் ஃபிளைட்டுக்குள்ள, நாலு மணித்தியாலம் ஃபிளைட்டுக்குள்ள, அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது. நான் கண்ணால பாக்குற சொல்றேன். பேரகல அப்துல்லா பார்த்தா ரெண்டு படம் முடியும் போது ஃபிளைட் இறங்குது. அதுலயே அவர் அவர் என்ன நிலையில் இருக்கிறோம் நம்ம யோசிக்கிறீல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணிட துவா ஏற்றுக்கொள்ளப்படும். பிரயாணத்துல நீங்க உட்கார்ந்து யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ்ண்டா நீ இறங்கி முடியும் பொழுது அல்லாஹ் தஆலா எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு தருவான். ரசூலா சொன்னாங்க, நாங்க நினைக்கிறதெல்லாம் மாற்றமாக ஒரு நாலு மணித்தியில பிரயாணம்னா எப்படி அதை கழிக்கிறது? இல்ல, துவா கேளுங்க. உங்களுக்கு உங்களுக்கு அல்லாஹ் இது பா பாவம் செய்யாதீங்க, துவா கேளுங்க, அல்லாஹ் துவா கபூல் செய்வான். ஹைர். அதே மாதிரி தான் தாவத்துல் வாலித் அலா வலதிஹி, பிள்ளைகளுக்காக துவா கேளுங்க, பிள்ளைகளை சபிச்சிடாதீங்க. பிள்ளைகளுக்காக தந்தை கேட்கிற துவா கபூல் ஆகும். தந்தை மரணிச்ச தந்தைக்காக பிள்ளை கேட்கிற துவா கபூல் ஆகும்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹுன்னு சொல்றாங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படும். சாலியான குழந்தை துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். ஹைர். அப்ப எனவே இந்த பிரார்த்தனைகள், இந்த சந்தர்ப்பங்களை தவற விட்டு விடாதீங்க. இது வந்து திர்மிதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, அதே மாதிரி சஹீஹ் அல் அதபில் முஃப்ரதுல முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு ரிவாயத்து வருது, ஸலாசு தஅவாத் லா துரத், நிராகரிக்கப்படாத மூன்று பிரார்த்தனைகள். மூன்று பிரார்த்தனைகள் நிராகரிக்கவே படாது. ஒன்று தாவத்துல் வாலித் லி வலதிஹி, யாரு அந்த ரிவாயத் திரும்பி வரதுனால சொல்றேன். என்ன என்ன கருத்து சொல்லுங்க. தந்தை பிள்ளைக்காக கேட்கிற துவா. வதாவத்து சாயிம், ஆ நோன்பாளி, நோன்பாளியுடைய பிரார்த்தனை. தாவத்து சாயிம் ஹீன யுஃப்திர்னு வர ஹதீஸ் லைஃப், நோன்பு திறக்கும் பொழுது கேட்கிற துவாங்கிறது அல்ல. ஆனால் நோன்பு தாவத்து சாயிம் ஹத்தா யுஃப்திர்ன்ற வரது நோன்பு திறக்கும் வரை ஏற்றுக்கொள்ள, எல்லா நேரத்திலையும் கேட்கலாம் நோன்பாளி. அந்த நோன்பு திறக்கிற வேளையில மட்டும் கையை வந்து துவா கேட்டு அதல்ல, நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை கேட்கிற துவா கபூல் செய்யப்படும் என்ற வார ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். அந்த நோன்பு திறக்கும் வேளையில் கேட்கிற வார அந்த ஹீன ஹத்தா ரெண்டையும் புரிஞ்சுக்கணும், ரெண்டையும் வித்தியாசம் இருக்கு. அப்ப அது வந்து ஒரு அதை எல்லாத்துக்குள்ளேயும் உள்ளடங்கி தானே, எல்லா விஷயத்துக்குள்ளேயும் அது உள்ளடங்கி. அப்ப நோன்பு பிடிச்சதுல இருந்து அப்படின்னா நோன்பு பிடிச்சிட்டு பகல் டைம்ல நோம்பாளி துவா ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை இந்த இடத்துல தாவத்து சாய் பொதுவா சொல்லப்பட்டி. அப்ப அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்கிற அது வரைக்கும் துவா கேட்காம இருந்துகிட்டு ஈச்சம்பழத்தையும் தண்ணியும் வச்சுக்கிட்டு எல்லாரும் சாப்பிடும்போது இவர் யா அல்லாஹ் யா அல்லாஹ்ன்னு நிப்பாரு. இது இதல்ல, அந்த இடத்துல சாப்பிடுறதுதான் இபாதத். புரியுதா உங்களுக்கு? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஷாவும் இருக்கிறது அஷாவும் இருக்குன்னா நீங்க என்ன செய்யுங்க, ச அதெல்லாம் நல்லா தெரியும், அஷாவை முற்படுத்துங்கன்னாங்க. அப்படி ஒரு சாப்பாடு இருக்கு இஷா தொழுகை இருக்குன்னா நீங்க என்ன செய்யுங்க, சாப்பாடை முற்படுத்துங்கன்னா ஃபர்துடைய விஷயத்துல. இவர் நாள் முழுக்க பசியில இருந்துட்டு உட்கார்ந்துட்டு துவா கேட்டிருந்தா அந்த ஃபர்லையே விட்டுருங்க சாப்பிடுங்கிறாங்க. நாள் முழுக்க பசியில இருந்துகிட்டு இவர் தண்ணியை குடிச்சிட்டு என்னமோ இவர் மட்டும் தான் உலகத்துல பெரிய இபாதத்தா யா அல்லாஹ் யா அல்லாஹ் அடுத்தவங்களாம் சாப்பிட்டு இருப்பாங்க. அது பிழை. ஹைர். அப்ப எனவே தாவத்து சாயிம், சாயிமுடைய துவா என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி தாவத்துல் முசாஃபிர், ஆ பிரயாணியுடைய துவா, இது ரவாஹுல் பைஹகி வஹுவ ஃபீ சஹீஹில் ஜாமி, சஹீஹ் ஜாமில ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, வஃபி சில்சிலத்தில் ஹாதிஸ் சஹீஹாவினுடைய ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு. இதுவும் சஹீஹான ஒரு ஹதீஸ். அதே மாதிரி நாளாந்தம் துவா நம்ம செய்யணும் என்பதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சேவலி தானே, சேவல் சொல்லி தானே, கோழி சேவல். இதா சமிஅதும் சியாஹத்தீகதி ஃபஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லிஹி ஃபஇன்னஹா ரஅத் மலக்கன். சேவல் கூவுறத கேட்டா, சிலவங்க கேட்பாங்க காலையிலையா பின்னேரமாண்டு சேவல் கூவுறது அந்த இந்த இது ஹதீஸை பேசின உடனே கீழே கேட்பாங்க. அது சரி, கேட்கிற ஒரு நியாயம் இருக்கு. ஆனாலும் சேவல் கூவுறது என்றால் அது எப்ப கூவுறதுனாலும் ஹதீஸ்ல வந்து இருக்கு, சேவல் கூவினால் அதை நீங்க கேட்டால், கூவுற சத்தத்தை கேட்டால் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அருளை கேளுங்கள், ஏனென்றால் அது மலக்குமாரை பார்த்து விட்டது.
சேவல் கூவும் பொழுது துஆ கேளுங்க. காலையில கே- சேவல் கூவுதா துஆ கேளுங்க. உங்களோட சூ உங்களை சார்ந்து இருக்கிற சேவல் கூவுதா துஆ கேளுங்க. அது என்ன, எப்படி, ஏது, அதுல எப்படி மலக்கு காணுது, அது ரெண்டாவது விஷயம். இந்த ஹதீஸை பொறுத்தவரையில புகாரி முஸ்லீம் வர ஹதீஸ், புகாரிலே வருது, முஸ்லீம்லயே வருது. புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாலு, முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது ஹதீஸ். அப்ப சேவல் கூவுனால் என்ன துஆ கேட்கணும், துஆ ஏற்றுக்கொள்ளப்படுது, ரசூலா தான் சொல்றாங்க. அப்ப எனவே அந்த நேரத்துல நீங்க அஹ், அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அருளை கேளுங்கள். ஃபழ்ல் என்பது எல்லாவற்றையும் குறிக்கும். யா அல்லாஹ் எனக்கு இதைத்தா, இந்த தொழிலைத்தா, இந்த வேலையத்தா, இந்த கஷ்ட கஷ்டத்தை பிரச்சனை நீக்கி, இந்த பாவத்தை மன்னி, சொர்க்கத்துல தரஜா உயர்த்தி, என்ன பெற்றோர்களுக்கு அருள் செய், துஆ கேளுங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னா, அப்ப எனவே எந்த நேரத்துல, காலையில மட்டுமா? இல்ல, எல்லா நேரத்திலும். இதா சமயத்தும் பொதுவாக வருது. சியாஹத்தி கஃபி சபாஹ் வரையில பொதுவாக வந்தா பொதுவாக்கிறணும். ஹாஸானதை ஆமா வரக்கூடிய ஹதீஸ் ஆமா பார்க்கணும். அதை ஹாஸ் வரையறுத்து வந்தா வரையறுத்து சொல்லணும். ஹதீஸில் அப்படிலாம் உசூல்கள் கோட்பாடுகள் இருக்குது. ஹை, அப்ப இது பொதுவாக வருது. தானே? ஹை. அப்ப நம்மளோட வீ- நாடுல என்ன நாடு வீடுகள்ல நாடுகள்ல நம்ம பார்க்கலாம். தானே? அப்ப இது அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹை. அதே மாதிரி தான் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுற பல சந்தர்ப்பங்கள், இன்னும் நிறைய சந்தர்ப்பங்கள் சஹீஹான ஹதீஸ்ல இருக்கு. அதை தேடி பார்த்து நாளாந்தம் நம்முடைய வாழ்க்கையில சேவல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூவும். சேவல் கூவுறதுனால சொல்லுவீங்க, சேவல் கூவுறது தானே. அப்ப அது ஒரு நாள் விட்டா கூவும் இல்ல, அது ஒரு நாள் எத்தனை முறை கூவும். அப்ப நம்ம ஒரு நாளும் இந்த துவாவை என்ன செய்யலாம், துவாவை அந்த சந்தர்ப்பத்துல கேட்கலாம்.